நம்ம ஐஆர் தமிழ் ப்ரோ ஸ்னைப்பர்ல எப்படிப்பட்ட பிளேயர் அப்படின்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இன்னைக்கு நான் அவர்கிட்ட தான் ஒன் ஒன் கேட்டிருப்பேன். அதுக்கு அவர் என்ன பதில் சொன்னாருங்கிறத நீங்களே பாருங்க.
என்ன ஐஆர் ப்ரோ ஒன்னு போடுமா? நீ உங்க ஸ்னைப்பர் தூக்கிட்டு வாங்க, நான் ஒன் டாப் அடிக்கேன், யார் ஜெயிக்காம பாத்துருவோமா?
டேய், ட்ரைனிங்லாம் எடுத்துட்டு வந்து நைஸா கூப்பிடுற மாதிரி இருக்கு. சரி, கிரியேட் பண்ண விளாடலாம்.
அவர் சொன்ன அடுத்த செகண்டே மேட்ச் ஸ்டார்ட் பண்ணி உள்ள வந்திருப்போம். முதல் ரவுண்ட்ல ரெண்டு பேருமே நல்லா மூவ்மெண்ட் கொடுத்து ஆடிட்டு இருப்போம். அப்ப அவர் ஜம்ப் பண்ணி லெஃப்ட் சைடு பார்க்க போவாரு. அவர் கீழே இறங்குறதுக்குள்ள நான் அவருக்கு ஒன் டாப் அடிச்சு இந்த ரவுண்ட் நான் ஜெயிச்சிருவேன். ரெண்டாவது ரவுண்ட்ல நேரா வந்து எனக்கு ஒன் ஃபிஃப்டி கொடுப்பாரு. அவர் கொடுத்த அடுத்த செகண்டே நான் அவர் ஒன் டாப் அடிச்சு இந்த ரவுண்ட் நான் ஜெயிச்சிருவேன். மூணாவது ரவுண்ட்ல ஒரு சரியான மூவ்மெண்ட் கொடுத்து எனக்கு ஒன் ஃபிஃப்டி கொடுத்துருவாரு. இன்னொரு ஷாட் கனெக்ட் பண்ண மாட்டார் அப்படின்னு நினைச்சு மறுபடியும் ஓப்பன் போவேன். ஆனா அடுத்த ஷாட்டே ஒன் ஃபிஃப்டி கொடுத்து இந்த ரவுண்ட் அவர் ஜெயிச்சிருவாரு. நாலாவது ரவுண்டுமே ஒன் ஃபிஃப்டி கொடுத்துருவாரு. அவர் கொடுத்த அடுத்த ஷாட்டே நான் அவருக்கு ஒன் டாப் அடிச்சு இந்த ரவுண்ட் நான் ஜெயிச்சிருவேன். அஞ்சாவது ரவுண்ட்ல ரெண்டு பேருக்குமே ஃபுல் டேமேஜ் ஆயிருக்கும். உடனே அவர் மெடிக்கிட் போட போவாரு. ஆனா நான் மெடிக்கிட் போடாம அவர்ட்ட ரஷ் பண்ணி அவருக்கு ஒரு ஒன் டாப் அடிச்சு இந்த ரவுண்ட்ல நான் ஜெயிச்சிருப்பேன். அப்படியே மேட்சை பாத்தீங்கன்னா மேட்ச் ஒண்ணுக்கு நாலுங்கிற மாதிரி இருக்கும். இதை பார்த்துட்டு டென்ஷனான அவர் தொடர்ந்து நாலு ரவுண்ட் அடிச்சுட்டு என்னையோட லீடுக்கு போயிருவாரு. இதுக்கு அடுத்து ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி ஒரு ஒரு ரவுண்டா ஜெயிச்சு மேட்ச் ஏழுக்கு ஏழு வந்துரும். இந்த ஃபைனல் ரவுண்ட்ல ஃபர்ஸ்ட் எனக்கு ஒன் ஃபிஃப்டி கொடுத்துருவாரு. நான் அதுலயே ரெண்டு மெடிக்கெட் யூஸ் பண்ணிருப்பேன். ஹெச்பிலாம் ஃபுல்லான அப்புறம் மறுபடியும் ஒரு ஒன் ஃபிஃப்டி கொடுத்துருவாரு. இந்த கட்டத்துல நான் அவ்வளவுதான் மேட்ச் தோத்துட்டேன் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டேன். அப்பதான் நம்ம ஐயர் ப்ரோ என்ன ரஷ் பண்ணி அடிக்க வருவாரு. அவர் வரும்போது அவர் தலையை உடச்சிருவான். நான் அடுத்து அவர் த்ரீ சிக்ஸ்டி போட்டு ஒரு மெடிக்கெட் போடலாம் பாப்பாரு. நான் அவர் வாழ்க்கையிலே வந்து அவர் தலையிலே அடிச்சு இந்த மேட்சையும் நான் போய் அடிச்சிருப்பேன். அப்படியே நம்ம ஐயர் ப்ரோட ஃபேன்ஸ் யாரும் அந்த வீடியோ பாத்தீங்கன்னா அப்படியே கமெண்ட்ல ஃபயரை தெறிக்க விட்டுருங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே போல நாளைக்கு நம்ம ஐயர் ப்ரோ கூட ஒரு கண்டென்ட்டோட வரேன். Bye guys.